என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தை நோக்கி வந்த செய்வினையை உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்க இந்த வராகி இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு உயிரை பறிக்க திட்டம் போட்டதை அறிந்த பிறகு அம்மா உன்னிடத்தில் அதனை சொல்லாமல் இருந்து விடுவேனா என்ன? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் உன் தாயானவள் நான் அலசி ஆராய்ந்து எந்தெந்த சூழ்நிலைகளிலிருந்தெல்லாம் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதிலிருந்து உனக்கான தீர்வை கொண்டு நான் வந்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கலாம் என்று நினைத்து என் பிள்ளை நீ மனம் வருந்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு ஒரு நல்ல செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். இந்த செய்வினைகளை அடையாளம் கண்டுபிடித்து விட்டாயானால் இதிலிருந்து தப்பிப்பது எளிமையான விஷயம். மீண்டும் இதில் நீ சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை நான் நடத்தி கொடுத்து இதிலிருந்து எப்படி நீ வெளிவர வேண்டும் என்பதனையும் நான் உனக்கு சொல்லிக் கொடுத்து விடுவேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை பதற்றமடைய வேண்டிய நிலை இப்பொழுது உனக்கு இல்லை. ஏனென்றால் இந்த செய்தியினை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பவளே உன் தாயானவள் நான் அல்லவா? அதனால் என் பிள்ளை எதற்கும் கலங்கி விடாமல் பதற்றப்படாமல் அம்மாவின் வார்த்தைகளை முழுமையாக கேள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன்னை அடுத்தது என்னவென்று யோசிக்க விடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வருகின்ற எல்லா சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை வேதனைப்படுத்தி உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை விட நடந்தது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்று சொல்லி அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க தொடங்கு. இத்தோடு எதுவும் முடிந்துவிடவில்லை. இனிமேல்தான் அத்தனையும் உனக்கு ஆரம்பிக்கப் போகின்றது. இனிமேல்தான் அத்தனை விஷயங்களும் உனக்கு என்னவென்று தொடங்கப் போகின்றது.
உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றிகள் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தும். அதுபோலத்தான் இந்த செய்வினைகளை உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டேனானால் எக்காரணம் கொண்டும் இதில் நீ மாட்டிக்கொள்ளாமல் தப்பித்து கொள்வாய். உனக்கு எந்த சூழ்நிலையிலும் கஷ்டங்கள் வராமல் நீ நிச்சயமாக உன்னை காப்பாற்றிக் கொள்வாய். என்ன நடந்தது என்று சொல்லி என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகின்றதோ அதுவெல்லாம் உன்னை என்னவாக மாற்றும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா சந்தர்ப்பங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் என்பது தொடர்கதை அல்ல. செய்வினைகளை செய்ய நினைக்கலாம், ஆனால் அது உன்னை வந்து சேருமா என்று கேட்டால் அது நிச்சயமாக கேள்விக்குறியல்லவா? என் பிள்ளையே, நான் எப்பொழுதுமே உன்னோடு துணை நிற்கின்ற உன் அம்மா. ஒருபோதும் உன்னை விட்டு நான் விலகிச் சென்றது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வந்த செய்வினையை நான் என்னவென்று அறியாமல் இருப்பேனா? உன்னை தேடி வந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நான் அறியாமல் விட்டு விடுவேனா என்ன? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை பற்றி எல்லாம் உன்னை விட நான் அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அக்கு வேறாக ஆணி வேறாக என்னவென்று நான் பிரித்தறிந்து தெரிந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எதையுமே என் பிள்ளை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உனக்கு என்ன நடந்தாலுமே அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எது வருகிறது, எது உன்னை விட்டு விலகுகிறது என்று நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நான் என்னவாக இருக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நிலையை எல்லாம் என் பிள்ளை தாண்டி நீ வர வேண்டும் என்றால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து கொண்டிரு. செய்வினைகள் என்பது சொல்லும் பொழுதே நமக்குள் ஒரு பயத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் ஒரு உயிரை பறிக்க செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சட்டென்று நம்மால் எதுவுமே செய்துவிட முடியாது என்பது என் பிள்ளையின் பயம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு பயமில்லை அல்லவா? என் பிள்ளைக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து வைத்திருக்கின்ற இந்த வராகி இந்த செய்வினைகளை உன்னை நான் நெருங்க விடவும் இல்லை. இதனால் உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுக்க நான் அனுமதிக்கவும் இல்லை.
ஆனாலும் என் பிள்ளை, அம்மா எனக்கு என்ன தருகிறாய், நாளை என்று சொல்கிறாய், நாளை மறுநாள் என்று சொல்கிறாய், ஆனாலும் எனக்கு எந்த விஷயத்தை நீ கொடுக்கிறாய், நான் இதுவரையிலும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன் என்று சொல்கின்ற என் பிள்ளைகளுக்கு அம்மா என்ன செய்கிறாள் என்பது தெரிய வேண்டும் அல்லவா? அதனால் சொல்கின்றேன். இப்படி உன்னுடைய இல்லத்தில் ஒரு உயிரையே பறிக்க வந்த செய்வினையை விரட்டி அடித்தவள் இந்த வராகி என்று சொல்கின்றேன். இதை செய்ய நினைத்தது யாராக இருக்க முடியும் என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, இதை செய்ய நினைத்தது உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள்தான். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர்தான் இது போன்ற விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுகின்றவர்கள், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமைகளை கண்டு எப்பொழுதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள், என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எப்பொழுதுமே உன் குடும்பத்தை நோக்கியே தன்னுடைய பார்வையை வைத்து கொண்டிருப்பவர்கள். எந்த விஷயம் நடந்தாலும் சட்டென்று ஓடி வந்து என்ன நடக்கிறது என்று கேட்டுக்கொண்டிருப்பவர்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை விட அவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். நீ எப்பொழுது என்ன செய்வாய் என்று கேட்டால் உனக்கே கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன்னை இந்த அளவிற்கு ஆராய்ச்சி செய்து வைத்திருக்கின்ற அவர்களுக்கு கேட்டால் அது தெரியும், நீ எப்பொழுது என்ன செய்வாய் என்று. இது போன்ற எண்ணங்களோடு உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்ததும் அவர்களுக்கு உந்துதலாக இருந்தவர்கள் இன்னமும் உன் மீது அதிகமான சோதனைகளை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணங்களை கொண்ட சில மனிதர்கள். இவர்கள் உனக்கு மிக பெரிய துரோகங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள். இவர்கள் செய்த துரோகத்தினால் இப்பொழுது மற்றவர்கள் மத்தியிலும் அவமானப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கப்பட்டிருக்கின்றவர்கள்தான் இவர்கள். வெளியில் இருந்து கொண்டே இது போன்ற வேலைகளை எல்லாம் இவர்கள் திறமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். வெளியில் இருந்து கொண்டே என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை பக்குவமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். யாரும் நன்றாக இருந்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுதியான கவனத்தோடு இருக்கின்றார்கள். எந்த குடும்பத்திலும் நிம்மதி இருக்கக்கூடாது என்பதில் இவர்களுக்கு இருக்கின்ற தெளிவு ஒருபோதும் குறைந்து விடவில்லை. எல்லாவற்றையும் ஒரே நொடியில் முடிக்க வேண்டும் என்றால் அதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வுதான்.
உடனடியாக என் குழந்தையே, நாம் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும்படி செய்துவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள் அல்லவா? அதுபோல நீ இவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது எல்லாம் இவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான். எந்த சூழ்நிலையிலும் அந்த விஷயத்திலிருந்து நீ விலகிச் சென்று எடுக்கின்ற எல்லா முடிவுகளையும் நினைத்து நீ தெளிவாக யோசிக்க வேண்டும். இவர்கள் எப்படியெல்லாம் இந்த செய்வினைகளை உன் இல்லத்தை நோக்கி அனுப்புகிறார்கள் என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையை, உன்னுடைய இல்லத்திற்கு அடிக்கடி வந்து சென்று கொண்டிருக்கின்ற ஒருவரின் மூலமாகத்தான் இதை அனுப்புகிறார்கள். அதுவும் எப்படி தெரியுமா? உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்க முயற்சிகளை செய்கிறார்கள். ஏனென்றால் ஒரு தீய சக்தி, ஒரு செய்வினைகள் உள்ளே நுழைய வேண்டும் என்றால் அங்கே எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகமாக இருக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்கின்ற இடத்திற்கு தீய சக்திகளால் ஒருபோதும் நுழைந்துவிட முடியாது. தீய சக்திகளால் ஒருபோதும் இது போன்ற விஷயங்களை செய்துவிட முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கான வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை யோசித்து யோசித்தே என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையின் பாதி நாட்களை நீ தொலைத்து விட்டாய். உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர உன் வாழ்க்கையிலிருந்து பறிக்க இவர்கள் அனுப்பியது உனக்கு நெருக்கமானவர்களை. இவர்கள் உன்னிடத்தில் பேசி பேசியே உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் கரைத்து உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய முழுமையான எண்ணமாக இருக்கும் பொழுது வேண்டும் என்றே உனக்கு உன்னை சுற்றி வந்து கஷ்டங்களை கொடுக்க இவர்களுக்கு எத்தனை நேரம் ஆகிவிடப் போகின்றது. உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் இது போன்ற தீய எண்ணங்களை முதலில் உனக்குள் விதைத்து விட்டார்கள் என்றால் சட்டென்று எதிர்மறையான விளைவுகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்துவிடும் என்பதுதான் இவர்களினுடைய முழுமையான எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் ஒரு சேர கொடுக்க இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் தான் இவை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் எடுபடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மனது எப்பொழுதுமே எல்லா விஷயங்களையும் சட்டென்று ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் உனக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்ய நினைக்கின்றவர்கள் எப்பொழுதுமே மனதில் இரக்கம் காட்டுவது கிடையாது. ஆனால் ஒரு நாளில் உனக்கு பல உதவிகளை செய்தும் உன்னிடத்திலிருந்து அதைவிட அதிகமான உதவிகளை பெற்றவர்களாகவும் தான் இவர்கள் இருப்பார்கள். என் பிள்ளையே, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இவர்கள் செய்கின்ற இந்த தீவினைகள் எல்லாம் உன்னை நெருங்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தானே நாம் பார்க்க வேண்டும். உயிரை பறிக்க வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமைகள் இருக்கக்கூடாது என்றெல்லாம் நினைத்து இவர்கள் ஆரம்பத்தில் இதற்காக செய்கின்ற விஷயங்கள் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையை குலைப்பதும் ஒவ்வொருவரின் மனதை உடைப்பதும் தேவையில்லாத எண்ணங்களை புகுத்துவதும். அதனால் எப்பொழுதுமே வெளியிலிருந்து யார் வந்து என்ன சொன்னாலும் சரி, யார் வந்து என்ன விஷயத்தை நடத்தினாலும் சரி, அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒருபோதும் இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதுமே தேவையில்லாது அவர்களினுடைய வார்த்தைகளுக்கு தலையசைத்து விடக்கூடாது. அவர்களினுடைய வார்த்தைகள் உனக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதனால் இதை நிச்சயமாக நீ தவிர்த்து விட்டாயானால் எந்த செய்வினைகளும் உன்னை நெருங்காது. என் பிள்ளையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? எதையுமே உன் இல்லத்திற்குள் நான் அனுமதிப்பு கிடையாது. ஆனால் எப்பொழுது உன்னுடைய எண்ணங்களால் அதை நீ உள்ளே வரவழைக்க நினைக்கின்றாயோ அப்பொழுது நானே நினைத்தாலும் அதனை தடுத்து நிறுத்திவிட முடியாது. எந்த சூழ்நிலையிலும் எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் வைத்து கொண்டிருக்காதே. எந்த நிலையிலும் எதிர்மறையான சிந்தனைகள் உனக்குள் வரக்கூடாது. நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே இருக்கட்டும். வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு எப்பொழுதும் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதாகவே இருக்கட்டும். என்றும் என்றென்றும் உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி எந்த நிலையிலும் உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்து உன் கைகளில் கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எல்லாவற்றையும் நீ நினைத்தது போல உன்னால் நிச்சயமாக மாற்றிவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.